Hi hello வணக்கம் and welcome back to இனி ஒரு புது வீடியோ. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது T N E A twenty twenty ஃபோருக்கான minimum choices for choice filling by round wise நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோ முழுமைக்கு பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்குன்னா நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு சாய்ஸ் ஃபில்லிங் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான மிஸ்டேக் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான சாய்ஸஸ் வந்து கொடுத்துருவோம். ஸோ மேக்ஸிமம் நீங்கள் எத்தனை சாய்ஸஸ் வேணாலும் கொடுத்துக்கலாம். ஸோ மினிமம் இந்த சாய்ஸஸ் வந்து கொடுக்கறதுக்கு ஆனால் அந்த சாய்ஸ் லிஸ்ட்டை நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க, சரிங்களா? So first of all round ஒனுக்கு நான் சொல்கிறேன். ஸோ நான் ஒரு ஆவரேஜான ஒரு கட் ஆஃப் தான் இங்கே எடுத்திருக்கேன், சரிங்களா? So first of all round ஒனில் two hundred to one eighty five இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் செவன்ட்டி ஃபைவ் சாய்ஸஸ் வச்சா போதுமானது. Not enough, that's minimum choice, சரிங்களா? ஸோ மினிமம் சாய்ஸ் வந்து செவன்ட்டி ஃபைவ், ஓகே. ஸோ அதே ஒன் எயிட்டி ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து ஒன் செவன்ட்டி செவன் வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹண்ட்ரட் சாய்ஸஸ் வந்து மினிமமாக வைக்க வேண்டியது அவசியமாக இருக்குது, சரிங்களா? So note this point. So எல்லோரும் வந்து கண்டிப்பாக இதை நோட் பண்ணிக்கோங்க, இந்த சாய்ஸஸ்லாம் கண்டிப்பாக வைங்க, சரிங்களா? ஸோ ரவுண்ட் டூவை பொறுத்த வரைக்கும் ஒன் செவன்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் நைன்லேருந்து one fifty five cut off இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா மினிமமாக ஒன் ஃபிஃப்டி சாய்ஸஸ் வந்து வைக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது, சரிங்களா? அண்ட் அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன் ஃபிஃப்டி ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து ஒன் ஃபார்ட்டி டூ இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா டூ ஹண்ட்ரட் சாய்ஸஸ் மினிமம் வைக்க வேண்டியது அவசியமாக இருக்குது, பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஸோ அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ரவுண்ட் த்ரீ மாணவர்கள் ரவுண்ட் த்ரீ மாணவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன் ஃபார்ட்டி ஒன்லேருந்து ஒன் ஒன் ஃபைவ் வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா டூ ஃபிஃப்டி சாய்ஸஸ் வச்சாலே போதுமானது. That means அதுவே வந்து ரொம்ப அதிகமான சாய்ஸஸ் தான். மினிமம் சாய்ஸஸாக நீங்கள் அதை எடுத்துக்கிட்டாலும் சரி, அல்லது மேக்ஸிமம் சாய்ஸஸாக எடுத்துக்கிட்டாலும் சரி, சரிங்களா? அண்ட் ஒன் ஃபோர்டீன்லேருந்து ஃபோர்டீன் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து செவன்ட்டி செவன் கட் ஆஃப் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா த்ரீ ஹண்ட்ரட் சாய்ஸஸ் வந்து வைக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. சில மினிமம் சாய்ஸஸாக நான் வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த சாய்ஸுக்கு ஒரு பத்து சாய்ஸஸ் குறைச்சி வச்சாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. So round one round two மாணவர்கள் வந்து கண்டிப்பாக அந்த சாய்ஸஸையும் வச்சுருங்க மினிமம் சாய்ஸஸாக. அண்டு மேக்ஸிமம் நீங்கள் எவ்வளோ வேணாலும் வச்சுக்கலாம். ரவுண்ட் த்ரீ மாணவர்கள் டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட் இருக்கக்கூடிய ஒரு சு இதனால அந்த ரவுண்ட் டூலேயுமே இந்த டூ ஹண்ட்ரட் இருக்கும் பார்த்தீங்களா, அவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ten or fifteen choices or twenty choices வந்து குறைச்சி வச்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் அந்த ஒரு லெவல் வந்து நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோ லைக் பண்ணிடுங்க, அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So all the best for better future. Thank you.